ஓகே சரி, யாரா பேசலாம் சார், யாரா பேசுங்க.
சார் வணக்கம் சார்.
சார் வணக்கம்.
அருண் சார்.
சார் வணக்கம்.
சார் இது நம்ம கிளாஸ் வந்து டிஎன்ஏ கிளாஸ் வந்து எட்டு கிரகங்களை வச்சு நம்ம இது பண்ணி அதுக்குள்ள தோஷத்தை நம்ம எடுத்து எட்டு கிரகத்தையும் பன்னிரெண்டு பாவத்தையும் இதெல்லாம் நம்ம உள்ளால பகுதி பாக்கத்துல வந்து இதுல வந்து ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவம் கிடைச்சு சார். இதுவரையும் எந்த ஜாதகத்திலையும் நம்ம பார்க்காத ஒரு இது. இதுவரையும் நம்ம ஜாமக்கோள் பார்த்துருக்கோம், பிருகநந்தி நாடி படிச்சிருக்கோம், அதுக்கு அடுத்தால திதி இதெல்லாம் நம்ம இதெல்லாம் பார்த்துருக்கிறத விட இது வந்து வந்த நம்ம அந்த இதை பயன்படுத்தி ஒரு ஆட்களை வந்து நம்ம வந்த உடனே நம்ம வந்து கரெக்டா கெஸ் பண்ணி லக்கணத்தை வச்சு நம்ம முதல் அந்த ஆட்களுக்கு தொழில் தொழிலே நம்ம வந்து கரெக்டா சொல்லலாம். அவங்க நடைமுறை எப்படி இருக்கும் அந்த இது. அப்புறம் ஒவ்வொரு பாவத்தையும் பார்த்து அந்தந்த ஆட்கள் இதை சொல்றதுக்கு ஒரு சூட்சமான காசு வரை இதை சொல்லலாம் சார். டிஎன்ஏ கிளாஸ் இந்த கிளாஸ்ல வந்து ரொம்பனா ஒரு ஷார்ட் அண்ட் டைம் ஒரு பன்னிரெண்டு நாளையில அதுக்குள்ள பரிகாரங்கள் அது அந்த இதுல உள்ள இப்போ அது என்ன சொல்லலாம்னா நம்ம வந்து ஏகதேசம் எல்லாத்தையும் நம்ம வந்து பத்து வருஷமா பதினஞ்சு வருஷமா கத்துக்கிற கதையை ஒரு பத்து நாளையில கத்துக்கிட்ட மாதிரி தான் இருக்குங்க சார்.
கண்டிப்பா
இந்த கிளாஸ் வந்து உண்மையிலே இது வந்து கொடுப்பனை இருந்தாலுக்கு தான் மேக்சிமம் கிடைச்சிருக்கும் இந்த கிளாஸ்.
கண்டிப்பா.
இந்த கிளாஸ் வந்து ரொம்ப ஒரு வித்தியாசமானா இதுவரையுமே நம்ம கிளாஸ்ல எவ்வளவோ கொடுத்துருக்க கிளாஸ்ல இது வந்து நம்ம வந்து சாமக்கோளுக்கு அடுத்த சாமக்கோளுக்கு சாமக்கோள் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது இது மாதிரி அதே மாதிரி இந்த கிளாஸ் வந்து அதோட டபுள் இது சார். ஒரு ஆளை நம்ம வந்தோம்னா இது பண்ண மாதிரி எனக்கு எல்லாம் உண்மையிலே இந்த கிளாஸ் வந்து இவ்வளவு தெளிவா கிடைக்கும், இவ்வளவு தெளிவா கொடுக்கலாம், நம்மளே இதை சொல்லலாம்ன மாதிரி வித்தியாசமான கிளாஸ். ஆனா எல்லா கிளாஸும் நல்லா இருந்தது சார். ஆனா நம்ம கிளாஸை குறை சொல்லல. ஆனா இது வந்து அக்யூரேட்டா நம்ம கொடுக்கறது எப்படி அந்த இதெல்லாம் நல்லா ஒரு வித்தியாசமா இருந்தது சார். இந்த கிளாஸ் வந்து நிறைய இது வந்து என்ன நிறைய பேருக்கு போய் சேரணும், என்னது என்னுடைய இது எல்லாருக்குமே இது போய் சேரணும். இது ரொம்ப நல்ல ஒரு இது ஏன்னா சுருக்கமா சொல்லக்கூடிய ஒரு பலன், ரொம்ப நீட்டாண்டா. இதுலயும் திருமண பொருத்தம் சொல்லாத ஒரு இதை எடுத்து வித்தியாசமான ஒரு இது, ஒரு தெய்வ பெரிய இது பிறகு நம்ம குறியீடு அது எல்லா காலத்துக்கும் கொடுக்கறது. ஆனா இது ஒரு வித்தியாசமா அந்த குறியீடை எப்படி பயன்படுத்தணும் அந்த இடத்துல அதெல்லாம் பயன்படுத்தினது நம்ம இது. அதுக்கடுத்துல பரிகாரங்கள் அதுக்குள்ள தேவதைகள்லாம் கொடுத்தது வந்து ஒரு வித்தியாசமா இருக்கு சார். இது வந்து நம்மளாம் ஒரு பத்து வாடிக்கையாளர்களை நம்ம இது கொடுத்தாச்சுன்னா அவங்க நல்ல மேல போச்சுன்னா நமக்கு நல்ல மரியாதை கிடைக்கும். இது வந்து ஒரு நல்ல இது நம்ம குடும்பத்திலேயே நம்ம முதல்ல இப்போ ட்ரை பண்ணச்சுலேயே இது ஒரு வித்தியாசமா நம்ம இப்ப வீட்லயே பார்க்கச்சுல ஒரு பண்ணியிருக்கோன்னா இவங்களை என்ன பண்ணாலும் இது கிடைக்காதுன்னதே நம்ம கண்டுபிடிக்கிற அளவுக்கு ஒரு வித்தியாசமா இருந்தது சார் கர்மா.
கண்டிப்பா.
இதை எப்படி நம்ம வெளியே வழி நடத்தி கொண்டு போகலாம், இதை எப்படி நம்ம கொடுத்து போகலாம், அதுக்குள்ள பரிகாரமும் கொடுத்தீங்க. கிளாஸ் ரொம்ப நல்லா இருந்தது சார். இதே மாதிரி கிளாஸ் வந்து யாருக்கும் கிடைக்காது. டிஎன்ஏ கிளாஸ் வந்து ஒரு வித்தியாசம் ஆயிட்டு. ஆனா என்ன லேட்டா கொடுத்துட்டீங்க, அதான் ஒரு ஒரு ரெண்டு வருஷம் மேல கொடுக்கக்கூடிய கிளாஸ்.
அது எப்பவுமே ஒரு நல்ல விஷயத்துக்காக வெயிட் பண்ண இல்லைங்களா சார்?
ரொம்ப நல்லா இருந்தது சார், ரொம்ப நல்லா இருந்தது. ரொம்ப நன்றி. வணக்கம். ஆமா சார், ஆனா இதை நம்ம ஒரு வருஷத்துக்கு முன்னாலே பிளான் போட்டோம் சார்.
நன்றி சார், மகிழ்ச்சி.
ஓகே சார், ரொம்ப நன்றி.
கண்டிப்பா சார். எப்பவுமே அது ஒரு கிடைக்கும் போது கிடைக்கும் சார்.
கண்டிப்பா சார்.
நல்ல விஷயங்கள் கொஞ்சம் பொறுமையா இருந்தோம்னா நிறைய விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும்.
ஆமா, கிடைக்கும் கிடைக்கும்.
ஓகே ஓகே சார். அதுக்கப்புறம் இந்த வகுப்பு மட்டும் பேசுங்க, மத்தவங்க யாராவது பேசுனீங்கன்னா இந்த வகுப்பு மட்டும் பத்தி பேசுங்க.
ரொம்ப நன்றி சார். ஓகே சார்.
மற்ற வகுப்புகள் என்ன நிறைய வகுப்புகள் நீங்க படிச்சிருக்கலாம். இப்போ அதை பத்தி பேசிட்டே இருந்தோம்னா அப்படியே டைம் வேஸ்ட் ஆகும். ப்ளஸ் பாக்குறவங்களுக்கு இது எந்த வகுப்பு பத்தி சொல்றாங்க அப்படிங்கிற மாதிரி கூட கன்ஃபியூஸ் ஆகலாம். அதனால இந்த வகுப்பு மட்டும் பத்தி சொல்லுங்க, நல்லது.
ஆமாம்
நன்றிங்க சார், உங்களுடைய கருத்துக்களுக்கு நன்றி.
சரி, ஓகே. ஆமாம், நன்றி.
வேற யாரா வேற யாரா இருந்தா பேசுங்க.
சார் வணக்கம் சார். ராஜேஸ்வரி பேசுறேன் சார்.
ஆ வணக்கம் மேடம். வணக்கம்.
சார் நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் உங்க வீடியோவை ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவியில தான் பார்த்தேன்.
நன்றி.
அதுல நீங்க சொல்லியிருக்க அந்த குறியீடுகள், தனவசிய கலை, தாந்திரிக பரிகாரங்கள், சாரி சார், அதெல்லாம் பார்த்து நான் நோட் பண்ணி வச்சிருக்கேன் சார் நிறைய. ஆனா எனக்கு ஜோதிடம்லாம் தெரியாது.
ஓகே
இப்போ உங்ககிட்ட நீங்க சொல்றதை வச்சு பார்த்தா இந்த வழிபாடுகளுக்காகவும் இந்த குறியீடுகளுக்காகவுமே நான் இந்த கிளாஸ்ல ஜாயின் பண்ணேன் சார்.
ஓகே,
முத முதல்ல என் லைஃப்லயே இப்பதான் சார் நான் இந்த மாதிரி கிளாஸ் அட்டன் பண்றேன்.
நன்றி
ஆனா ரொம்ப நல்லா இருக்கு சார்.
நன்றி நன்றி
பொறுமையா நீங்க எவ்வளவு சூப்பரா சொல்லி கொடுக்குறீங்க. இன்னும் எனக்கு கத்துக்கணும்னு ஆசையா இருக்கு சார்.
நன்றிங்க.
Okay sir, thank you sir. நன்றி சார்.
ரொம்ப நன்றிங்க மேடம். ரொம்ப நன்றிங்க மேடம். மகிழ்ச்சி. உங்களை எல்லாருமே இணைச்சது வந்து பாத்தீங்கன்னா முத்துப்பாண்டி அண்ணா தான். அதனால அவருக்கு ஒரு நன்றி, உங்களோட சார்ந்து நன்றி சொல்லிடலாம்.
முத்துப்பாண்டி முத்துப்பாண்டி சார் அவர்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
Okay, thank you sir.
Okay.
Sir வணக்கம் சார்.
முத்துப்பாண்டினா இருக்கீங்களாண்ணா? முத்துப்பாண்டினா இருக்கீங்களாண்ணா?
ஓகே, ஏதாவது வேலையா இருப்பார். ஓகே சார், வேற யாரா இருந்தா பேசுங்க சார்.
சார் வணக்கம். நான் சுகுணா பேசுறேன் சார்.
ஆ வணக்கம் மேடம். வணக்கம்.
முத்துப்பாண்டி ஐயா அவர்களுக்கு மிக்க நன்றி. இப்படி ஒரு கிளாஸ் அரேஞ்ச் பண்ணதுக்கு ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி.
ரொம்ப டீட்டெயில்டா அழகா த்ரீ சிக்ஸ்டி டிகிரிலுமே நம்ம வந்து இதை எடுத்துக்கலாம். எதுக்குமே வேற வேற எனக்கு தெரிஞ்சு வேற விஷயத்துக்காக நமக்கு அது இதோ இதோ இத ஜாதகத்தை பத்தி ஜோதிடத்தை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு வேற எதுவும் தேட தேவையில்லன்னு நினைக்கிறேன். இதுல எல்லாமே ஓடி வந்துருது.
கண்டிப்பா.
ஆமாங்க சார்.
கண்டிப்பா.
ரொம்ப கான்பிடென்ட் கொடுக்குது. ஈஸியா நம்ம பலன் சொல்லிட்டு போயிடலாமே இது அப்படின்னு.
நன்றி.
அதுக்கு உண்டான என்னன்னா, அதுக்கு உண்டான இப்போ ஒண்ணு சரியில்லைன்னா அதை நம்ம எப்படி சரி பண்ணிக்கலான்ற விஷயமும் நீங்க கையில கொடுத்துறீங்க.
கண்டிப்பா.
ஸோ ரொம்ப ஈஸியா எனக்கு தெரிஞ்சு பேசிக்கா கொஞ்சம் தெரிஞ்சா கூட போறோம். நம்ம இதை வச்சு ரொம்ப நல்லா சொல்லிடலாம். அந்த கான்ஃபிடென்ட் கொடுக்குது சார் இந்த டிஎன்ஏ.
நன்றி.
ரொம்ப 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 நன்றிங்க சார். இந்த கிளாஸ்ல நான் இணைஞ்சதுக்கு நன்றி சொல்லிக்கிறேன்.
ரொம்ப நன்றிங்க மேடம்.
உங்களுக்கு முத்துப்பாண்டி ஐயா அவர்களுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றிங்க மேடம். மகிழ்ச்சி மேடம். வாழ்த்துக்கள்.
நன்றிங்க சார்.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் சார், நான் ரித்திகா பேசுறேன் சார். ஆம், இந்த கிளாஸ் வந்து ரியலி ரொம்ப எக்ஸலண்டா இருந்தது சார்.
ஆ சார், ஒவ்வொருத்தரா பேசுங்க மேடம். வணக்கம்.
ரொம்ப அற்புதமான கிளாஸ்ன்னு சொல்லலாம் சார். ஏன்னா நிறைய வகுப்பு படிச்சிருந்தாலும் இதுல வந்து ரெமிடின்றது ரொம்ப எக்ஸலண்டா, ரொம்ப சிம்பிளா, சூப்பர்வா சொல்லி கொடுத்துருக்கீங்க. இதை நம்மளும் வந்து பயன்படுத்திக்கிட்டு மத்தவங்களுக்கும் இதை சொல்லும் போது கண்டிப்பா இதை கொடுத்து மத்தவங்களுக்கும் சக்சஸ் பண்ணலாம், நம்ம லைஃப்லயும் இது வந்து ஃபேமிலிக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலான்றது ஒரு அபரிமிதமான ஒரு கான்பிடென்ட்டை கொடுத்துருக்கீங்க சார்.
நன்றி.
இங்க எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த கிளாஸ்ல.
நன்றி.
கண்டிப்பா இது வந்து டிஎன்ஏ கிளாஸ் படிக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லா, வேற எங்கேயும் கிடைக்காத ஒரு அற்புதமான ஒரு விஷயம் வந்து இதுல இருக்கு சார்.
ரொம்ப நன்றி.
ஒரு பொக்கிஷமான ஒரு கிளாஸ் சார் இது. ரொம்ப நன்றி சார். Thank you sir.
ரொம்ப நன்றிங்க மேடம். ரொம்ப நன்றி. மகிழ்ச்சி மேடம். வாழ்த்துக்கள்
ஐயா வணக்கம் ஐயா.
சார். வணக்கம்.
மரபணு ஜோதிடம் டிஎன்ஏ வந்து ஐயா வீட்டுல இருக்கிற எல்லாரையும் கண்டுபிடிக்கக்கூடிய வழியில நீங்க இந்த முறை வகுப்பு எடுத்துக்கிறீங்க. மிக சிறப்பு ஐயா. அது
கண்டிப்பா.
வீட்டுல எங்களோட மூதாதையர் யார் யார் இல்லாம இருந்தனமோ அது இல்லை எல்லாரையும் கண்டுபிடிக்கக்கூடிய மாதிரி இருக்குது.
கண்டிப்பா.
அந்த நட்சத்திர சாராம்சத்தை வச்சு டிஎன்ஏல வாங்கின கிரக அமைப்பின் இதைப்படி கர்மா வச்சு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. மிக்க நன்றி. அதோட வந்து இந்த வகுப்பு கொஞ்சம் நீங்க சொல்ற அவரை சொன்ன மாதிரி கொஞ்சம் தாமதம் தான் இருந்தால் நிறைய விஷயங்கள் ஆலய வழிபாடை தாண்டி, அதாவது வந்து பிரபஞ்ச சக்தியோட சேர்ந்து பயணிக்கக்கூடிய வழியில நீங்கள் இந்த வகுப்பு எடுத்துக்கிறீங்க.
கண்டிப்பா.
மிக்க நன்றி ஐயா. வாழ்க வளமுடன். முத்துப்பணி அன்னைக்கும் நன்றி.
ரொம்ப நன்றி.
மேலும் நீங்கள் நல்ல நல்ல வகுப்புகளை போட்டு நிறைய மாணவர்களை நீங்கள் மெருகூட்டணும் ஐயா. நன்றி ஐயா.
கண்டிப்பா.
வாழ்க வளம்.
அவசியம் சார், அவசியம். நன்றிங்க சார். மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. வாழ்த்துக்கள். வாழ்க.
ஐயா வணக்கம் ஐயா.
சார் வணக்கம்.
ஐயா அருணாச்சலம் ஐயா, சென்னையில். ஐயா வகுப்பு வகுப்பு ரொம்ப சிறப்பாக இருந்ததுங்க ஐயா.
சார் வணக்கம்.
ஒவ்வொரு ஸ்டெப்பாக வந்து பல முறைகள் பலன் எடுக்கிறதுல இருந்தாலும் டிஎன்ஏல அப்படிங்க எளிமையாக வந்து பன்னெண்டு பாவகத்தையும் அதே போல் வந்து திதிகள் திதிகள்லேருந்து எப்படி வந்து அந்த கர்மா வந்து வருது, அதை எப்படி நிவர்த்தி பண்ணுறது, அதை சூரியன் சந்திரனோட அந்த இதை வச்சு எப்படி திதிகளை நம்ம வந்து பிறப்பு எடு கர்மாவை எடுக்கிறது அப்படின்றது தெளிவாக சொன்னீங்க.
நன்றி.
அப்புறம் பன்னெண்டு பாவங்கள், பன்னெண்டு கிரகங்கள், இது எளிமையாக எப்படி இந்த எந்த கர்மால இருக்குது அப்படின்ட்டு அதுக்கு தே தேர்ந்தெடுத்து பரிகாரம் வந்து எல்லாரும் ஃபாலோ பண்ணக்கூடிய பரிகாரம்.
நன்றி.
ஒரு முறை ஃபாலோ பண்ணிட்டு விட முடியாது. ஈஸியாக வந்து பரிகாரத்தை ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு இதில் நல்ல ஒரு பரிகாரம், பலனுள்ள பரிகாரம் ஐயா. வகுப்பு ரொம்ப சிறப்பு ஐயா. இதை ஃபாலோ பண்ணாலே சிறப்பாக வந்து நம்ம ஜாதகத்தை அணுகலாம் அப்படின்றது ஒரு நம்பிக்கை வரும்.
நன்றி.
நன்றி நன்றிங்க ஐயா.
கண்டிப்பா சார்.
சரி.
நன்றிங்க சார். மகிழ்ச்சி மகிழ்ச்சி சார். அடுத்து யாரா பேசுறீங்களா?
சார் வணக்கம்.
ஆ மேடம் வணக்கம்.
நான் எதேச்சியா வந்துட்டு YouTubeல பார்க்கும் பொழுது இப்படி ஒரு வகுப்பு நீங்க கிளாஸ் எடுத்துட்டு இருந்தீங்க. என்னடா இதோட விளம்பரத்தையெல்லாம் நம்ம எப்படி மிஸ் பண்ணோம், நம்ம பார்க்கலையே அப்படின்னு நினைச்சேன். உங்களுடைய வகுப்பு வந்து ஏழு வகுப்பு ஆல்ரெடி அட்டன் பண்ணியிருந்தேன். அப்போ திடீர்னு அப்புறமா உங்களுக்கு கால் பண்ணி கேட்டு நான் அடுத்த நாள் தான் ஜாயின் பண்ணேன்.
ம்
இன்ன வரைக்கும் எதுவுமே எழுதலை. இன்னைக்கு தான் இந்த பரிகாரம்லாம் நம்ம எழுதணும்னு சொல்லிட்டு எழுதினேன். ஆனா அப்படியே அன்னாடம் அந்த வீடியோ பார்க்க நான் பார்க்க பார்க்க நம்ம கேட்க கேட்க நீங்க சொல்லி கொடுத்தது அப்படியே மனசுல பதிஞ்சிருச்சு. நீங்க அடிக்கடி சொல்லுவீங்க, நான் குறிப்பே இல்லாம தான் கிளாஸ் எடுக்கிறேன் கிளாஸ் எடுக்கிறேன்ட்டு. என் கையில எந்த குறிப்புமே இல்லை. ஆனா இப்ப எனக்கு எல்லாமே மெமரியில இருக்கு. அந்த அளவுக்கு எளிமையா வித்தியாசமான முறையில சிறப்பா ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா நீட்டா எடுத்து கொடுத்தீங்க.
நன்றி.
ரொம்ப ரொம்ப சிறப்பான வகுப்பு. ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றிங்க மேடம்.
Thank you.
அதுக்கு காரணம் சொன்ன இல்லைங்களா, அதிகப்படியா மத்த வகுப்புல விட அதிகப்படியா புரியறதுக்கு காரணம் என்னன்னு சொன்னோம்.
Sure sure.
சொன்னோமா இல்லையா? ஓகே,
எளிமையா இருந்ததுங்க. ஈஸியா புரிஞ்சுச்சு. நம்ம எழுத வேண்டியதே கிடையாது. மெமரியில செட் ஆயிட்டு சார்.
நன்றி.
Thank you sir. Thank you thank you so much. Thank you thank you sir.
நன்றிங்க மேடம். மகிழ்ச்சி மேடம். வாழ்த்துக்கள். நன்றி
சார் வணக்கம் சார். சார் கிளாஸ் ரொம்ப சூப்பர் சார்.
சார். வணக்கம். நன்றி.
கேட்கிற கேள்வி எல்லாருக்குமே அழகா பொ- பொறுமையா பதில் சொன்னீங்க சார். ரொம்ப ரொம்ப நன்றிங்க சார். கிளாஸ் ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு சார்.
நன்றிங்க சார். நன்றி.
பட் ஈஸியா கம்பேர் வித் வந்து அஹ், பாரம்பரிய ஜோதிடத்தை காட்டிலும் ரொம்ப ரொம்ப எளிமையா புரிய முடியுது சார்.
நன்றிங்க சார்.
ரொம்ப நான் ரொம்ப நல்லா இருக்கு சார். தா- தாங்கள் மேலும் மேலும் இதை மாதிரி அஹ், வள வளரணும் சார். நான் வாழ்க்கையில நல்ல உயர வளரணும். எல்லாருக்கும் வகுப்பு எடுக்கணும் சார்.
நன்றி.
எல்லாருக்கும் நல்லா கொடுக்கணும் சார். ரொம்ப சந்தோஷம் சார். Thank you.
நன்றிங்க சார். நன்றிங்க சார். நன்றிங்க சார். எல்லா மாணவர்களும் வந்து பாத்தீங்கன்னா இதை மட்டும் அவங்க மட்டும் பயன்படுத்தாம அவங்க சார்ந்த வாடிக்கையாளருக்கு எல்லாமே பயன்படுத்தி அடுத்த நிலைக்கு வரணும்.
கண்டிப்பாங்க.
சரிங்களா? நீங்க என்னோட நீங்க என்ன அளவுக்கு வந்தீங்க அப்படின்னா எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
சரிங்க சரிங்க சார். சரிங்க.
சரிங்களா? நான் யாரையும் வந்து பாத்தீங்கன்னா போட்டியா வந்து நினைக்கிறதே கிடையாது.
சரி சார்.
எப்பவுமே அதுதான்.
சரிங்களா? மாணவர்கள் எல்லாமே எப்பவுமே வளரணும்னு யார் நினைக்கிறாங்களோ அவங்கதான் அவங்களும் வளருவாங்க, மாணவர்கள் வந்து வள வளர்ந்துட்டே இருப்பாங்க.
சரி.
சரிங்களா? அந்த எண்ணம் அப்படிங்கிறது என்னுடைய குருநாதர்களுக்கு இருந்தது.
சரிங்க.
அதனால நான் இந்த நிலையில் இருக்கேன். எனக்கும் அதே எண்ணம் இருக்கு. அதனால நீங்களும் கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துக்கு வந்து வருவீங்க. அதை வந்து சொல்லிக்க விரும்புறேன்.
Okay sir. Thank you.
அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.
Thank you, thank you.
நன்றி.
வாழ்த்துக்கள்.
ஆனா ஒரு அற்புதமான வகுப்புண்ணே, ஒரு அற்புதமான வகுப்பு.
நன்றி. நன்றி.
குறிப்பா சொல்லணும்னா அந்த அவன் தொழில் பற்றின விஷயங்கள்ல என்கிட்ட இருக்கிற வாடிக்கையாளரோட ஜாதகத்தை அந்த செவ்வாய் அப்படிங்கும்போது அதனுடைய போலீஸ் பார்க்குறோம். அதாவது டிஐஜி ஒரு என்கிட்ட இருக்கிற முப்பத்தி நாலு முப்பத்தி ரெண்டு கையில இருந்த டேட்டா வச்சு பார்த்தா முப்பத்தி நாலுக்கு முப்பது பொருந்தி வருது, மீதி நாலு மட்டும்தான் பொருந்தி வரல. அது முப்பத்தி நாலு முப்பதுன்றது பெரிய நம்பர், அது ஒரு பெரிய விஷயம். அதே மாதிரி புதன் சம்பந்தப்பட்டவங்க ஆடிட்டர் ஆறு பேர் இருக்காங்க, ஆறு பேருக்கு ஆறு பேருக்குமே செட் ஆகுது, அது ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டா இருக்கு. அதே மாதிரி டீச்சர்ஸ்க்கு, குருவுக்கு, ஹோட்டல் கடைக்காரங்க, அரசு வேலை செய்றவங்க, அரசியல்வாதிங்க ஜாதகம். ஸோ அப்படி மேட்ச் பண்ணும் பொழுது எல்லாமே கரெக்டா இருக்கு. ஆனா அந்த சனி மட்டும் நம்ம வந்து கீழ்நிலை தொழிலாளர் சொல்றோம், ஆனா அதுல வந்து கொஞ்சம் நல்ல அரசு பணியிலயும் நல்ல இதுல இருக்காங்க. பட் அதுலயுமே சனி உள்ள வருது, ஸ்டீல் பிளான்ட்ல வேலை செய்யறவங்க அந்த மாதிரி கான்செப்ட்ல வருதுண்ணே. உண்மையிலே நான் தனிப்பட்ட முறையிலேயே நான் உங்களை கூப்பிட்டு சொன்னேன், வகுப்புலையும் சொன்னேன், இன்னைக்கு லைவ்லையும் சொல்றேன்.
கண்டிப்பா.
அந்த விஷயம் வந்து உண்மையிலேயே அது இது ஒரு நாலு ஒரு ஜாதகத்தை பாக்குறோம், ஆறு கிரகம் ஒரு தோஷம், ஒரே தோஷம் வாங்கியிருக்கு புதன்னா ஏப்பா நீ ஆடிட்டர் படிப்பான்னு உறுதியா அடிச்சு சொல்லலாம். ஒரு ஜாதகம் பாக்குறோம், ஒரு நாலு கிரகம் வந்து சந்திரன் இருக்கு, ஆஹ் ஒரு நாலு கிரகம் சந்திரன் இருக்கு, நீ மெரைன் படிக்கலாம், நீ வந்து ஒரு கெமிக்கல் படிக்கலாம், ஒரு உணவு சம்பந்தப்பட்டது படிப்பே சுத்தமா ஏர்லயா கேட்டரிங் படி.
கண்டிப்பா சொல்லலாம். படிப்பே நம்ம இதை வச்சே நம்ம இது பண்ண முடியும்.
ஒரு சூரியன் இருக்கு, என்னையா இருந்தாலும் அரசியலை ட்ரை பண்ணுங்க, இல்ல படிப்பு வரலையா கவ அரசுக்கு அரசியல் ட்ரை பண்ணுங்க அப்படின்னு ஒரு கான்பிடண்டா சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு இதுல.
அவ்வளவுதான்.
அற்புதம். அந்த பாயிண்ட் நூறு பர்சன்ட் கரெக்ட்.
கண்டிப்பா. கண்டிப்பா. நன்றிப்பா, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.
ஐயா வணக்கம் ஐயா, குருவே சரணம்.
சார் வணக்கம்.
ஐயா வ- வகுப்பு வந்து ரொம்ப சிறப்பா இருந்துச்சு ஐயா. இதுல வந்து முக்கியமா சொல்லணும் அப்படின்னா, இப்போ நம்ம பல விஷயங்கள் வந்து படிச்சிருப்போம். ஆனா பலன் சொல்றதுக்கு ஒரு தடுமாற்றம் இருக்கும். அந்த தடுமாற்றங்கள்லாம் வந்து இதுல வந்து கிளியரா போயிடுச்சு ஐயா. ஒரு கிரகம் வந்து எந்த மாதிரி இருந்தா அது பாசிட்டிவா இருக்கும், எந்த மாதிரி இருந்தா நெகட்டிவா இருக்கும் அப்படின்றதெல்லாம் நல்ல விளக்கமா இருந்துச்சு ஐயா. அதே மாதிரி பாசிட்டிவா இருந்தா அது எப்படி எப்படிலாம் செயல்படும், என்ன பலன் தரும், நெகட்டிவா இருந்தா எப்படி தரும், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து ரொம்ப சிறப்பா இருந்துச்சு ஐயா. நிறைய நேரம் கேள்விப்பட்டிருக்கேன் பாவகத்தை இயக்குவது இயக்குவதுன்ட்டு. அது வந்து இந்த வகுப்புல வந்து கிளியரா புரிஞ்சிருச்சு ஐயா. நமக்கு வந்து எப்படி ஒரு பாவகத்தை வந்து இயக்கணும், என்ன பண்ணா அந்த பாவகம் இயங்கும் அப்படின்றதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பா இருந்துச்சு ஐயா.
கண்டிப்பா.
அதே மாதிரி வந்து இப்போ ஒருத்தர் என்ன தொழில் செய்வாங்க அப்படின்றத வந்து இதை விட எளிமையா வந்து எதுலையுமே எடுக்க முடியாது ஐயா. அதே மாதிரி வந்து இந்த இந்த திருமண பொருத்தம் அப்படின்றதெல்லாம் வந்து இதுல எதிர்பார்க்கவே இல்லை ஐயா.
கண்டிப்பா.
அவ்வளோ அற்புதமா இருந்துச்சு ஐயா திருமண பொருத்தம்.
கண்டிப்பா கண்டிப்பா. சரி, தெரிஞ்சுக்கிட்டுமே நான் சப்ஜெக்ட்ல கொடுக்கல, நிறைய விஷயங்கள் நான் அந்த இதுலயே கொடுக்கல. சரி ஓகே தெரிஞ்சுக்கிட்டோம், இதை வச்சு படிக்கிறாங்க, அவங்களுக்கு இன்னும் வந்து கொஞ்சம் நல்லா இருந்தா நிறைய இருந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு நான் பத்து நாள் தான் சொல்லியிருந்தேன். பத்து நாள் சொல்லியிருந்தேன்.
ஆமா.
இது பன்னெண்டாவது நாள்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம இருக்கோம். ரெண்டு நாள்னால ஒன்றும் பிரச்சனை கிடையாது. உங்களுக்கு நிறைய விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா நீங்க தெரிஞ்சிருப்பீங்க. திருமண பொருத்தம்லாம் சரி ஓகே பார்க்கலாம், டைம் இருந்தா நம்ம பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. பட் திருமண பொருத்தம் சார்ந்தும் நம்ம வந்து சில விஷயங்கள் வந்து சொல்ல வேண்டியதா போச்சு. அதை நீங்க அதை மட்டும் வச்சே நீங்க பார்க்கலாம். அந்த அளவுக்கு ரொம்ப வந்து அற்புதமான ஒரு தன்மையில வந்து பாத்தீங்கன்னா இருக்கும். நீங்களே பார்த்திருப்பீங்களே, யாராவது பாத்தீங்களா சார்? திருமண பொருத்தம் சார்ந்து திருமணம் ஆனவங்களா இருந்தாலும் எப்படி எப்படி பொருந்தி இருக்கு அப்படின்னு சொல்லி நீங்க பார்த்திருக்கலாம்.
ஆமா ஐயா, பார்த்தோம் ஐயா கொஞ்சம் நல்லா.
ஏன்னா அது நன்றி.
அதே மாதிரி வந்து நோய் ஐயா, ஒருத்தருக்கு எப்படிப்பட்ட நோய் வரும், எப்போ வரும், இதெல்லாம் பார்த்தோம் ஐயா. அதே மாதிரி வந்து டிஎன்ஏ முறையில வந்து தசாபுக்தி பலன் பார்க்கறது, இந்த கோச்சார பலன் பார்க்கறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து ரொம்ப அற்புதமா இருந்துச்சு ஐயா. பலனும் அதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இன்னும் துல்லியமா வந்துச்சு ஐயா. அதே மாதிரி வந்து எப்பவும் போல வந்து பரிகாரம் வந்து அட்டகாசம் ஐயா.
கண்டிப்பா
எப்பவுமே ஒரு ஒரு விஷயம் புதுசு புதுசா பரிகாரத்துல கிடைக்கும் ஐயா. இதுல வந்து இன்னுமே கொஞ்சம் நிறைய கிடைச்சிருக்கு ஐயா. ரொம்ப சந்தோஷம் ஐயா.
கண்டிப்பா
இந்த வகுப்புல இருக்கிற எல்லாருமே வந்து ஏதோ ஒரு பாக்கியம் பண்ணியிருந்தா தான் ஐயா கண்டிப்பா இருக்க முடியும். கண்டிப்பா ரொம்ப நன்றி ஐயா. இதே மாதிரி அடுத்தடுத்து நிறைய வகுப்பு எடுக்கணும் ஐயா.
நன்றி. கண்டிப்பா சார். அடுத்து நம்ம எண்ணியல் தாந்திரிக பரிகார வகுப்பு வந்து பாத்தீங்கன்னா வரப்போகுது. மேக்சிமம் வந்து பாத்தீங்கன்னா அது ஒரு டைம் தான் எடுப்பேன்னு நினைக்கிறேன். கூடுமான வரைக்கும் மேக்சிமம் எல்லாருமே கலந்துக்கு வந்து ட்ரை பண்ணு. அது ரொம்ப அற்புதமான ஒரு வகுப்பு. எண்களை மட்டும் வச்சுமே நம்ம எப்படி நம்ம பயன்படுத்துறது அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்கள் அதுல வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. நம்ம பார்ப்போம் சரிங்களா? அதனால கூடுமான வரைக்கும் மேக்சிமம் எல்லாரும் ட்ரை பண்ண பாருங்க.
கண்டிப்பா ஐயா.
அந்த அளவுக்கு ரொம்ப அற்புதம். இது எப்படி இருக்கு? இது ஒரு கோணம், அது வந்து ஒரு கோணம். அது முழுக்க முழுக்க தாந்திரிக விஷயங்கள் சம்பந்தப்பட்டு வரும். இது நம்ம ஜாதக ரீதியா நம்ம பாக்குறோம். அதுக்கு நம்ம ஜாதக ரீதியா நம்ம பார்க்க வேண்டியதில்லை. நம்ம இப்ப பணம் வேணுமா ஒரு குறிப்பிட்ட நம்பர் எழுதுனோம்னா போதும். சரிங்களா? கணவன் மனைவி பிரச்சனையா அந்த ஒரு குறிப்பிட்ட நம்பர் எழுதுனா போதும். அதுக்கு உண்டான மந்திரம் அப்படிங்கிற மாதிரிலாம் ஒண்ணுமே கிடையாது. எண்களை வச்சே வேலை பார்த்துட்டு போயிட்டே இருக்கு. ரொம்ப சிம்பிள் தான். இது ரொம்ப நாளா யோசிச்சுட்டு இருந்ததா நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க, எண்களை வச்சு ஏதாவது ஒண்ணு சொல்லிக் கொடுங்க அப்படின்ட்டு. சரி பாப்பா அதுக்கு உண்டான காலகட்டம் வரட்டும் நான் பண்ணலாம்னு சொல்லியிருந்தோம். பட் அதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்துருச்சு. வர்ற சண்டே இருக்க போகுது, ஒரு நாள் ஃபுல் வகுப்பு, காலைல ஒரு பத்து மணில இருந்து சாயந்தரம் ஒரு அஞ்சு மணி வரைக்கும்.
கண்டிப்பா ஐயா.
ஓகே, விருப்பம் இருக்கிறவங்க ட்ரை பண்ணுங்க.
நன்றி ஐயா.
ஓகே, நன்றி, மகிழ்ச்சி சார். வேற சார்? சார் வேற யாராவது பேசணுமா சார்?
வணக்கம் ஐயா.
ஆ வணக்கம் மேடம்.
அ மரபணு ஜோதிடம், ம், ம், வளமை பாரம்பரியத்திலிருந்து வித்தியாசப்பட்டிருந்தது.
நன்றி.
என்றாலும் நீங்கள் சிறந்த முறையில எது எது எங்களுக்கு வேணுமோ அதெல்லாம் சொல்லி இதன்றிருக்கிறீர்கள். நான் இன்னும் அந்த நான் ஒன்றுமே இன்னும் போட்டு பார்க்கலையே ஐயா.
கண்டிப்பா.
இன்னும் கொஞ்சம் வீடியோக்களும் கிளியர் பண்ண வேண்டி இருக்குது.
ம்.
அது பிறகு செய்துட்டு உங்களுக்கு தேவை ஏதும் தேவை என்று சொன்னா உங்களுக்கு கால் பண்ணுவேன் ஐயா.
ம்.
மிக்க நன்றி ஐயா. எல்லாம் நன்றி ஐயா.
நன்றிங்க மேடம், நன்றி, மகிழ்ச்சி. நன்றி.
முத்துமணிய முண்டி அண்ணாவுக்கு நன்றி. என்ற பயணித்த நண்பர்களுக்கு நன்றி.
நன்றி.
ஓகே ஐயா.
நன்றிங்க சார், மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். ஓகே சார், வேற யாராவது பேசணுமா சார்? வேற யாராவது பேசணுங்களா? பேசணும்னா பேசலாம்
வணக்கம் சார்.
சார். வணக்கம் sir.
Very simplified version of D N A sir. It is fantastic.
நன்றி.
ரொம்ப கிளியராக எல்லாருக்குமே பேசிக் தெரிஞ்சால் புரிகிற மாதிரி பலன் சொல்கிற மாதிரியும் கற்றுக் கொடுத்துருக்கீங்க.
நன்றி.
I think this will be helpful for many people. Thank you very much sir.
நன்றிங்க சார், மகிழ்ச்சி சார், வாழ்த்துக்கள். நன்றி. ஓகே, நம்ம அடுத்த சப்ஜெக்ட் போயிடலாம். ஒரே நான் ரிவ்யூ வாங்கியாச்சுங்கண்ணா. ஓகேங்கண்ணா, லைவ் கட் பண்ணு. ஆ நன்றி. ஓகே ஓகே, நன்றி. அனைவரும் உங்களோட கருத்துக்கள் சொல்லியிருக்கீங்க. ஏதாவது குறை நிறைகள் இருந்தாலும் சொல்லலாம். நான் அதை சொல்ல மறந்துட்டேன். குறை நிறைகள் ஏதாவது இருந்தாலும் சொல்லலாம்.
குறை.